The Local Government Election Sri Lanka 2025.
12 மாவட்டங்களுக்கான வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் நடவடிக்கைகள் நிறைவடைந்துள்ளதாக அரசு அச்சகம் தெரிவித்துள்ளது. 9 மாவட்டங்களுக்கான வாக்குச்சீட்டுகள் தேர்தல் ஆணைக்குழுவிடம் கையளிக்கப்பட்டுள்ளதாக அரச அச்சகர் பிரதீப் புஷ்பகுமார் தெரிவித்தார். மேலும் 13 மாவட்டங்களுக்கான வாக்குச்சீட்டுகளை அச்சிடவுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். தற்போது உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான 70 லட்சம் வாக்குச்சீட்டுகள் அச்சிடப்பட்டுள்ளதாகவும் அரச அச்சகர் தெரிவித்தார். இவற்றில் 7 லட்சம் தபால் மூல வாக்குச்சீட்டுகளும் அடங்குகின்றன. இதனிடையே 114 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தபால் மூல வாக்குச்சீட்டுகள் அடங்கிய பாதுகாப்பு பொதிகள் நாளை தபால் ஊடாக கையளிக்கப்பட உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஏனைய 225 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தபால் மூல வாக்குச்சீட்டுகளை கையளிப்பதில் நீதிமன்ற நடவடிக்கைகள் காரணமாக தாமதம் ஏற்பட்டுள்ளதாகவும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்கெடுப்பு எதிர்வரும் 22, 23, 24 திகதிகளில் நடைபெறவுள்ளது. இந்த நாட்களில் வாக்களிக்க முடியாத வாக்காளர்கள் ஏப்ரல் 28, 29 திகதிகளில் வாக்களிக்க முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதனிடையே உள்ளூராட்சி மன்ற தேர்தல் கடமைகளுக்காக அனைத்து தபால் ஊழியர்களினது விடுமுறைகள் நேற்று முதல் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தபால் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
පාලන ඡන්ද විමසීම සඳහා නිලධාරීන්ගේ සංගණනය මේ වන විට අවසන් අදියරේ පවතින්නේ. නමුත් සමහර රාජ්‍ය නිලධාරීන් සහ ගුරුවරුන්ගේ අයදුම්පත් ලැබීමේ ප්‍රමාදයක් තිබෙනවා, අඩුවක් තිබෙනවා.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான உத்தியோகத்தர்கள் கணக்கெடுப்பு தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. ஆனால் சில அரச உத்தியோகத்தர்கள் ஆசிரியர்களின் விண்ணப்ப படிவங்களை பெறுவதில் தாமதம் அல்லது நெருக்கடி ஏற்பட்டுள்ளது.
ඒ නිසා විශේෂයෙන්ම ඉල්ලා සිටින්න කැමතියි මෙතෙක් අයදුම්පත් ඉදිරිපත් කර නැති, මාර්ගගතව හෝ අයදුම්පත් වශයෙන් ඉදිරිපත් කර නොමැති සියලුම නිලධාරීන්, ඒ වගේම ගුරුවරුන් තමන්ගේ ආයතන ප්‍රධානියා මාර්ගයෙන්, විදුහල්පති මාර්ගයෙන් ඒ අදාළ අයදුම්පත් තමන්ගේ කාර්යාල නියෝජිතයා දිස්ත්‍රික්කයේ මැතිවරණ කාර්යාලයට වහාම භාර දීමට ආරාධනා කරනවා.
எனவே இதுவரை ஆன்லைனில் அல்லது விண்ணப்ப வடிவில் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்காத அனைத்து உத்தியோகத்தர்கள் ஆசிரியர்கள் தங்கள் நிறுவன தலைவர் மூலமாகவோ அல்லது அதிபர்கள் மூலமாகவோ தங்கள் அலுவலகத்தில் உள்ள மாவட்ட தேர்தல் அலுவலகத்தில் உடனடியாக உரிய விண்ணப்பங்களை சமர்ப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். குறிப்பாக அனைத்து அரசு நிறுவனங்களின் பிரதானிகள், அதிபர்கள் தங்கள் பாடசாலைகளில் உள்ள அனைத்து உத்தியோகத்தர்கள், ஆசிரியர்கள் இதனுடன் தொடர்புடைய விண்ணப்பங்களை சமர்ப்பித்திருக்கிறார்களா என்பதை சரிபார்க்க வேண்டும்.
විශේෂයෙන්ම සියලුම රාජ්‍ය ආයතනවල ප්‍රධානීන් සහ පාසල්වල විදුහල්පතිවරුන් ඉල්ලා සිටින්නේ තම තමන්ගේ ආයතනවල පාසල්වල සියලුම නිලධාරීන් සහ ඒ අදාළ ගුරු භවතුන් මේ අයදුම්පත් ඉදිරිපත් කරාද කියන එක පරීක්ෂා කරලා එසේ ඉදිරිපත් කළා නැත්නම් ඉතා ඉක්මනින් ඒවා ඉදිරිපත් කරන ලෙස ඔවුන්ට උපදෙස් දෙන ලෙස ඒ සියලුම අදාළ ආයතන ප්‍රධානීන්ගෙන් ඉල්ලා සිටින්නට කැමතියි.
அவர்கள் அவற்றை சமர்ப்பிக்கவில்லை என்றால் அவற்றை விரைவில் சமர்ப்பிக்குமாறு சம்பந்தப்பட்ட நிறுவனங்களின் பிரதானிகளிடம் கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் அரசு சொத்துக்களை தவறாக பயன்படுத்துவது தொடர்பாக தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்ட வர்த்தமானி அறிவிப்பினை அமல்படுத்துவதற்கு தீர்மானித்துள்ளோம்.
ඒ වගේම රාජ්‍ය දේපොළ අවභාවිතාව සම්බන්ධයෙන් අපි මැතිවරණ කොමිෂන් සභාව විසින් නිකුත් කරලා තිබෙන මේ ගැසට් පත්‍රය ක්‍රියාත්මක කිරීම සම්බන්ධයෙන් විශේෂ සාකච්ඡාවක් අපි ලබන සතියේ පැවැත්වීමට තීරණය කරලා තිබෙනවා.
மேலும் அரசு சொத்துக்களை தவறாக பயன்படுத்துவது தொடர்பாக தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்ட வர்த்தமானி அறிவிப்பினை அமல்படுத்துவது தொடர்பில் அடுத்த வாரம் விசேட கலந்துரையாடலை முன்னெடுப்பதற்கு தீர்மானித்துள்ளோம். உத்தியோகபூர்வ வாக்குச்சீட்டுகளை விநியோகிக்கும் நடவடிக்கை இந்த மாதம் 16ஆம் தேதி முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
නිල ඡන්ද දැන්වීම් පත්‍රිකා දීම මේ මාසේ 16 වෙනිදාට නියම කරලා තිබෙනවා.
16ஆம் தேதியிலிருந்து தபால் நிலையங்களுக்கு விநியோகிக்க உள்ளோம். மே மாதம் 6ஆம் தேதி தேர்தலை நடாத்துவதற்காக தீர்மானித்துள்ளோம்.
16 වෙනිදා සිට තැපැල් කඳ කාර්යාලවලට බාර දීම සිදු කරනවා.
அந்த தீர்மானத்தில் தற்போது எவ்வித மாற்றமும் இல்லை.
දැනට අපි මැතිවරණය මැයි මාසේ 6 වෙනිදා පැවැත්වීමට තමයි තීරණය කරලා තිබෙන්නේ.